ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனடாவில இடம்பெறும் மோசடி சம்பவம் தொடர்பில போலீசார் ஒரு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். தங்களை போலீஸ் உத்தியோகஸ்தர்களாக அடையாளம் காண்பித்து பல்வேறு மோசடிகளில குறித்த நபர் ஈடுபடுகிறார்களாம். ஆகையால இவர்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விடயம். கனடாவில இலங்கையை சேர்ந்த பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபர் கனடா பாதுகாப்பு எல்லை பிரிவினரால தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவை இரண்டும் குறித்து தான் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கிறோம். வணக்கம், நான் திவாரகா. கனடாவில போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் போன்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்ட நபர்கள் தொலைபேசியூடாக அழைப்புகளை மேற்கொண்டு பல்வேறு மோசடிகளில ஈடுபட்டு வருகிறார்களாம். பொதுமக்களிட தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு அவர்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திருடுகிறார்களாம். போலீஸ் உத்தியோகஸ்தர்களாக இவர்கள் தங்களை அடையாளம் காண்பித்துக் கொள்வார்களாம். ஆனால் போலீஸ் உத்தியோகஸ்தர்களால இவ்வாறான அழைப்புகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அத்தோடு அவர்கள் அழைப்பு மேற்கொள்ளுகின்ற தொலைபேசி இலக்கமும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களுடைய தொலைபேசி இலக்கம் போன்றுதானா இருக்குமாம். ஆகையால இது குறித்து மக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு என்ன கூறுகிறார்கள் என்றால், இவ்வாறு மோசடியில் ஈடுபடுகிற நபர்கள் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு இப்படி போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் போன்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு தனிநபருடைய தகவல்களை திருடுகிறார்கள். ஆகையால அதிலிருந்து நாங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளத்தான் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை எல்லாம் வாங்குகிறோம் என்று சொல்லி தொலைபேசியூடாக அழைப்பை மேற்கொண்டு பொதுமக்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திருடுகிறார்களாம். ஆகையால பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கவும், பொதுமக்கள் தங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை இவ்வாறான நபர்களுக்கு பகிராமல் இருக்கவும் போலீசார் எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். போலீசாரால இப்படி தனிப்பட்ட தகவல்கள் எதுவும் வேண்டப்படவில்லை. ஆகையால யார் உங்களுக்கு தொலைபேசியூடாக அழைப்பை மேற்கொண்டு தங்களை போலீஸ் உத்தியோகஸ்தர் என்று அடையாளப்படுத்தி கேட்டாலும் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை அவர்களிடம் கொடுக்க வேண்டாம். இது மோசடியில ஈடுபடுறதுக்காக தனிப்பட்ட தகவல்களை திருடும் ஒரு நடவடிக்கை. இது குறித்து மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்புணர்வாக இருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் யாருக்கும் பகிர வேண்டாம் அப்படி என்று சொல்லி போலீசார் கனடா டொரண்டோ பகுதியில் உள்ள மக்களுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். டொரண்டோ பகுதியில்தானா இந்த மோசடி சம்பவம் இடம்பெறுகிறதாம்.
அடுத்த விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில பல்வேறு குற்றச்செயல்களோட தொடர்புடைய ஆவா குழுவின் தலைவர் என்று அழைக்கப்படுகின்ற நபர் கனடாவில கனடா பாதுகாப்பு எல்லை படைப்பிரிவினரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நபர் எனக்கு யார் என்றே தெரியாது. சில தனிப்பட்ட காரணங்களுக்காக அவருடைய பெயர் விவரங்களை நான் பதிவிடவில்லை. இவ்வாறு பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபர் கனடா பாதுகாப்பு எல்லை படைப்பிரிவினரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்சில் இடம்பெற்ற கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் தேடப்பட்டு வந்தவராம். அத்தோடு இலங்கையிலும் இவர் பல்வேறு கொலை சம்பவங்களோட தேடப்பட்டு வந்த நபர் என்று சொல்லப்படுகிறது. இந்த குறித்த நபரை கைது செய்யறதுக்காக காவல்துறையினர் சர்வதேச ரீதியில பிடியாணை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இதுல வந்து என்ன புரியுது என்று சொன்னா, நாங்கள் எங்க பிழை செய்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவோம். தவறு செய்துவிட்டு தப்பி சென்று விட்டோம், நாங்கள் வேறு நாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு தண்டனை கிடையாது, நாங்கள் பிடிபட மாட்டோம் அப்படி என்று சொல்லி தவறான எண்ணத்தினை வளர்த்து கொள்ளாதீர்கள். எங்கு நாங்கள் பிழை செய்தாலும் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவோம். தவறு செய்வதற்கு முன்பு சிந்தியுங்கள். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், தவறு செய்து நான் பிடிபட்டால் என்னுடைய மிகுதி வாழ்க்கை எப்படி போக போகிறது என்று சிந்தியுங்கள். இப்படி தவறுகளில் செய்து மாட்டிக் கொள்ளாதீர்கள். இந்த நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்பு இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு போய் பிறகுதான் கனடாவிற்கு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் பிரான்ஸ் பாதுகாப்பு படைப்பிரிவினரிட்ட விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாராம். இலங்கையிலையும் குற்றம் செய்து பிரான்சிலையும் குற்றம் செய்து தற்போது கனடாவில கைது செய்யப்பட்டிருக்கிறார். தவறு செய்வது மனித இயல்புதான். ஒரு தவறை செய்தவுடன் திருத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக தவறுகளை செய்து கொண்டிருந்தால் அதுவே பழக்கப்பட்டுவிடும். பிறகு நாங்களே எங்களுடைய வாழ்க்கையில் நினைத்தாலும் மீட்டுக் கொள்ள முடியாது. தற்போது குறித்த நபர் கொலை செய்தமை அல்லது குற்றம் செய்தமை உறுதிப்படுத்தப்பட்டால் தண்டனை உறுதி. ஆகையால தவறு செய்வதற்கு முன்பு சிந்தியுங்கள், நிதானியுங்கள். கோபத்தில நாங்கள் செய்கிற எந்த விடயமும் சரியாக அமைய போவதில்லை. கோபத்தில முடிவெடுப்பது மனித இயல்புதான். ஆனால் அதிலையும் சற்று சிந்தித்து நிதானமாக செயற்பட்டால் நிச்சயம் நல்லபடியாக வாழலாம். ஆகையால தேவையற்ற விடயங்கள், தேவையற்ற தவறுகளை தவிர்த்து நல்ல மனிதராக வாழறதுக்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அத்தோடு கனடா டொரண்டோ பகுதியில உள்ள மக்களும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வாறான மோசடி அழைப்புகள் வந்தால் உடனடியாக உண்மையான போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவியுங்கள். போலீஸ் நிலையத்தில் சென்று முறைப்பாடு கொடுங்கள். இப்படியான மோசடிக்காரர்களிடம் சிக்கி ஏமாந்து விடாதீர்கள். கனடாவில் மட்டுமல்ல, இலங்கையிலும் கூட இப்படியான மோசடிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி அதனூடாக மக்களை ஏமாற்றுகிறார்கள். மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். மோசடிக்காரர்களிடம் சிக்கி ஏமாந்து விடாதீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.